Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 கணிதவியல் இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 இருபரிமாண பகுமானி வடிவியல். இந்த சாப்டர் தான் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கூம்பு வளைவரையின் தொடுகோடுகள் மற்றும் செங்கோடுகள், tangents and normals to conics. இந்த டாபிக்ல ஆல்ரெடி ப்ரீவியஸ் வந்து பார்த்தீங்கன்னா பரவளையத்தின் தொடுகோடுகள் செங்கோடுகள் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்தின் தொடுகோடுகள் செங்கோடுகள் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ரெண்டா தான் பார்க்க போறோம். எடுத்துக்காட்டு x square plus 4y square equal 32 என்ற நீள்வட்டத்திற்கு theta equal to pi by 4 எனும்போது தொடுகோடு மற்றும் செங்கோடு சமன்பாடுகளை காண்க. ஸோ நீள்வட்டத்தோட ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்க, தீட்டாங்கிறது கொடுத்தாங்க, அதாவது துணை வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட தொடுகோடு செங்கோடு சமன்பாடு கண்டுபிடிக்க சொல்றாங்க. துணை வடிவம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும் தீட்டாங்கிறதுனால நம்ம துணை வடிவம்னு சொல்றோம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கண்டிஷன்ல இருக்கும்போது தொடுகோடு செங்கோடு சமன்பாடு எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்யூஷன்ல பார்க்கலாம். தீர்வு: நீள்வட்டத்தின் சமன்பாடு கொடுத்துருக்கிறது x square plus 4y square equal to 32. So நமக்கு முன்னாடியே தெரியும் நீள்வட்டங்கிற டாபிக் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நீள்வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் பார்த்துருப்போம். ஸோ இப்போ நீள்வட்டத்தோட ஜென்ரல் ஃபார்மேஷன் வந்து எப்படி இருக்குன்னா p நியமப்பாதை equal to x square by a square plus y square by b square equal to 1. So அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி, அதாவது எக்ஸ் டிபெண்ட் பண்ணி இருந்துச்சுன்னா அந்த ஈக்குவேஷன் இப்படி தான் ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால அந்த நீள்வட்டத்தோட டாபிக் பார்த்தீங்கன்னா தான் இந்த ப்ராப்ளம் நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக உங்களுக்கு வரும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஈக்குவல் டு இன்சைட் நமக்கு ஒன்று வரணும். அதாவது ஜென்ரல் ஈக்குவேஷனால ஈக்குவல் பண்ணணும்னா அப்போ ஒன்று வரணும்னா என்ன பண்ணணும், 32ஆல் டிவைட் பண்ணணும். இந்த ஈக்குவேஷனை கொடுத்துருக்கீங்க. அப்போ 32 டிவைட் பண்ணாங்கன்னா 32 30 கேன்சல் ஆச்சுன்னா இங்கே ஒன்று வரும். X square by 32 plus 4y square by 32, 4 வந்து 8 டைம்ஸ் வரும். அதனால தான் ஒய் ஸ்கொயர் பை 18 வந்திருக்கு. ஸோ இப்போ திட்ட வடிவத்துக்கு கன்வெர்ட் பண்ணிட்டோம். அதாவது கொடுத்துருக்க ஈக்குவேஷனை திட்ட வடிவத்துக்கு கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் இருக்கிற இடத்துல என்ன இருக்குன்னா 32, பி ஸ்கொயர் இருக்கிற இடத்துல என்ன இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா 8. ஸோ இப்போ a square equal to 32, b square equal to 8.
ஸோ இப்போ நமக்கு ஏ மட்டும் வேணும்னா ரூட் 2க்கு 32 எடுக்கணும். ஸோ அப்போ எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா 4, அதாவது 16க்கு வந்து ரூட் எடுத்தீங்கன்னா 4ன்னு கிடைக்கும். ஸோ பேலன்ஸ் என்ன இருக்கும்? இன்டூ 2. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரூட் 2க்கு எடுக்க முடியாது. அதனால 4 இன்ட்டு ரூட் 2ன்னு எடுத்திருக்கோம். அதே மாதிரி இதுக்கு 4 இன்ட்டு 2 டைம்ஸ் வரும். ஸோ ரூட் 4 எடுத்தீங்கன்னா 2 வரும். அதனால் வெளில 2, ரூட் 2 எடுக்க முடியாது. அதனால ரூட் 2. இந்த ஏவோட பியோட வேல்யூ எதுக்கு கண்டுபிடிச்சோன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஸ்டைலில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இந்த ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த தொடுகோட சம்பாடு செங்கோட சம்பாடு எப்படி கண்டுபிடிக்குன்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். தீட்டா ஈக்குவல் டு பை பை 4இல் தொடுகோட்டின் சம்பாடு, அதாவது துணை வடிவத்தோட வேல்யூ கொடுத்துட்டு அதோட தொடுகோடு சம்பாடு எப்படி கண்டுபிடிக்கிறது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடுகோட்டின் சம்பாடு செங்கோட்டின் சம்பாடு ஃபார்முலாஸ் எப்படி வரும்னு சொல்லிட்டு நீள்வட்டத்துக்கும் அதிபரத்துக்கும் ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் இந்த ஃபார்ம் எப்படி வந்துச்சுன்னு தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் தான் பண்ணி ஆகணும். அதாவது தீட்டா வேல்யூ கொடுத்துட்டாங்கன்னா அது தொடுகோடு சம்பாடு வந்து பார்த்தீங்கன்னா x cos theta by a plus y sin theta by b equal to 1. அதாவது துணை வடிவம் சொல்ல அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடுகோட்டின் சம்பாடு. இங்கே ஏ பின்னு இருக்கு பார்த்தீங்களா. ப்ரீவியஸ் நம்ம எதுக்கு ஏபிங்கிற வேலையை கண்டுபிடிச்சோன்னா இதனால தான். ஸோ இந்த வேலையெல்லாம் நீங்கள் இங்கே சப்மிட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொடுகோட்டு சம்பாடு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஏபிங்க நம்ம லாஸ்ட் ப்ரீவியஸ் ஸ்லைடில் கண்டுபிடிச்சது a equal to 4 root 2, b equal to 2 root 2. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் காஸ் தீட்டா, தீட்டா இடத்துல பை பை 4 அவங்களே கொடுத்துருக்காங்க. அப்புறம் x cos pi by 4 divide by ஏவோட வேல்யூ எவ்வளோ? 4 root 2. So 4 root 2 plus y sine pi by 4 divide by 2 root 2 equal to 1. So trigonometry table நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ட்ரிகனாமெட்ரி டேபிள் வந்து நீங்கள் மெமரைஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காஸ் பை பை 4க்கு, அதாவது காஸ் பை பை 4னா 45 டிகிரி வேல்யூ. ஓகேங்களா? நமக்கு தெரியும் சைனுக்கும் காசுக்கும் போடும்போது 0 டிகிரி, 45 டிகிரி, 90 டிகிரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த டேபிள் இருந்து இந்த வேலையை எடுத்துட்டு வராங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா காஸ் பை பை 4க்கு, அதாவது காஸ் பை பை 4னா 45 degree. So cos 45 degree sine 45 டிகிரிக்கு ரெண்டுக்கு ஒரே வேல்யூ தான். அதாவது 1 பை என்ன வருதுன்னா 1 பை ரூட் 2. ஸோ அப்போ இங்கே காஸ் பை பை 4 போது 1 பை ரூட் 2 போட்டிங்கன்னா 1 பை ரூட் 2. அப்போ என்ன ஆகும்? ரூட் 2 இன்டூ ரூட் 2னா ரூட் 2 மீன்ஸ் என்னன்னா 2க்கு மேலே 1 பை 2ன்னு அர்த்தம். ஸோ அப்போ ரெண்டு நம்பர் பெருக்கும்போது அடுக்கு என்ன ஆகும்? கூட்டும். ஸோ அப்போ 2 இன்டூ 2 ரூட் 2னா ரெண்டு அடுக்கு கூட்டும் போது என்ன ஆகும்னா 1 by 2 plus 1 by 2, அதாவது ஆஃப் ஆஃப் ஆட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? 2 பவர் 1 வரும். அப்போ ரூட் 2 இன்டூ ரூட் 2 வேல்யூ என்ன வரும்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்டூ 2ன்னு வரும். இப்போ 4 இன்டூ 2 8. ஸோ அதனால எக்ஸ் டிவைட் பை 8. அதே மாதிரி சைன் பை பை 4க்கு 1 by root 2. So 1 by root 2 root 2 multiple ஆகும்போது என்ன ஆகும்னா இங்கே ஆல்ரெடி 2 இருக்குது, ரூட் 2 ரூட் 2 மல்டிபிள் பண்ணிங்கன்னா 2 தான் கிடைக்கும்.
ஓகேவா? ஸோ அப்போ 2 2 மல்டிபிள் 2 2 4, அதனால y divide by 4 equal to 1. இப்போ இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணி எழுதணும். அதாவது 4x, சரி, அப்படி கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது 4x 8y, அதாவது 4x plus 8y divide by 32 வரும். 32 மைனஸ் கிஞ்சிடும் வரும், மைனஸ் 32 ஈக்குவல் 0 போடுங்க. ஸோ மொத்த ஈக்குவேஷனாக 4 டிவைட் பண்ணுவோம். 4 8 என்ன ஆகும்? 2 டைம்ஸ் வரும். அதனால் எக்ஸ் 4 கேன்சல் ஆச்சுன்னா என்ன ஆகும்? வெறும் எக்ஸ் ப்ளஸ் 8க்கு பதில் 2y, 32க்கு பதில் என்ன ஆகும்? டிவைட் பை 4 போடும்போது 8 டைம்ஸ் வரும். So minus 8 equal 0. So theta pi by 4 தொடுகோட்டின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா 8 plus 2y minus 8 equal to 0. Same அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டின் சமன்பாடு, அதாவது துணை வடிவத்தில் இருக்கும்போது செங்கோட்டோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்துக்கு தீட்டாவில் ax divide by cos theta minus by divide by sin theta equal to a square minus b square. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செங்கோட்டின் சமன்பாடுங்கிற டாபிக் அந்த ஃபார்முலா பார்க்கறதுல பார்த்துக்கிட்டீங்கன்னா தெரியும். அதுலேருந்து இந்த ஃபார்முலா வந்திருக்கு. ஸோ இந்த ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் தான் பண்ணலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செங்கோட்டின் சமன்பாடு, ஓகேவா? ஸோ அப்போ ஏவோட வேல்யூ நமக்கு தெரியும், 4 into root 2 into x divide by cos theta, தீட்டாங்கிறது pi by 4. So cos pi by 4 formula ஒரு மைனஸ் மைனஸ் பியோட value 2 root 2 into y divide by sin pi by 4 equal to a ஸ்கொயரோட வேல்யூ எவ்வளோ? 32. முன்னாடி நம்ம கொடுத்துருப்பாங்க ஈக்குவேஷன்லேயே 32 மைனஸ் பி ஸ்கொயரோட வேல்யூ 8. இது சிம்பிளை பண்ணுறோம். ஸோ சிம்பிளை பண்ணும்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காஸ் பை பை ஃபோரோட வேல்யூ 1 பை ரூட் 2. அப்போது இங்கே ஆல்ரெடி டிவிஷனில் மல்டிபிள் பண்ணிட்டு இருக்கிறது மேலே போகும்போது என்ன ஆகும்னா, அதாவது இந்த 1 பை ரூட் 4 போது இதோட போய் பெருக்கிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா தலைகீழ மேலே போகும். ஸோ ஒரு டிவிஷனுக்கு கீழே இருக்கிறது மேலே போகும்போது அப்படியே ரெசிப்ரோகேட் பண்ணணும். அப்போ 1 பை ரூட் 2 மேலே போகும்போது ரூட் 2 டிவைட் பை 1 வரும். அப்போ என்ன ஆகும்? 4 இன்டூ ரூட் 2, ஆல்ரெடி ஒரு ரூட் 2 இருக்குது, root 2 into x, root 2 root என்ன ஆகும்? ரூட் ரூட் நான் போன சொன்ன மாதிரி 2 ஆகும். ஸோ அப்போ 4 இன்ட்டு 2 8x minus அதே மாதிரி இங்கேயும் சைன் பை இருக்கும் 1 by root 2. So 1 by root 2 மேலே போகும்போது 2 இன்ட்டு ரூட் 2 ரூட் 2 வரும். அப்போ 2 இன்ட்டு 2 4, அதாவது ஃபார்மாக இருக்கிற minus 4 into y equal to 32 minus 8 24. So ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணணும். ஸோ இப்போ இதை மொத்தம் ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆல் டிவைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா 2x, அதாவது 2 டைம்ஸ் 4, அதனால் 2x minus 1 time minus 5 24 வந்து பார்த்தீங்கன்னா 6 டைம்ஸ். ஸோ இங்கே 24 இன்ச்சு minus 6. So minus 6, ஏன்னா 0 இன்ச்சு அது ஈக்குவல் கன்சிடர் 0 இருக்க மாதிரி தான், அதாவது கோட்டின் சமன்பாடு எழுதணும். அதனால் ஸோ தேர்ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டின் சமன்பாடு 2x minus 5 minus 6 equal to 0. So அவங்க கேட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தொடுகோட்டின் சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு.
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்வில் கூம்பு வளைவின் பயன்பாடுகள் என்னன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ நம்ம நியூ டாபிக் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.